அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது யாதெனில் கலைச்சொல்லாக்கம். கலைச்சொற்கள் என்றால் என்ன? இது 11ஆம் வகுப்பு பாடத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான 2 மதிப்பெண் வினா. இந்த 2 மதிப்பெண் வினா, 1 மதிப்பெண் வினா அப்படின்னு சொன்னோன்னா உடனே இவ்வளோதானே 2 மதிப்பெண்ணுக்காக போய் இல்லை 1 மதிப்பெண்ணுக்கு போய் இப்படி படிக்கலாமா அப்படிலாம் எண்ணக்கூடாது. 99 ரூபாய் இருந்தாலும் 1 ரூபாய் சேர்த்தா தான் 100 ரூபாய். அது மாதிரி மதிப்பெண்ணும் அப்படித்தான். தேடி தேடி ஒவ்வொரு வினாக்களையும் தேடி இது வருமா வராதா அப்படிங்கிற ஆராயதை விட இது வந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு தேடி தேடி படிங்க. சரி, இப்போ நம்ம கலைச்சொல்லாக்கம் அப்படின்னு என்னன்னு பார்க்குறோன்னா, கலைச்சொற்கள் அப்படின்னா அது பேர்லேயே பாருங்க, கலை. கலைன்னா என்னது? நம்ம அந்த ஆய கலைகள் 64ன்னு தெரியும். இது என்ன கலை அப்படின்னா பெயர் வைக்கிறது கூட ஒரு கலை தானே. அந்த விதத்தில் இந்த ஒரு துறை சார்ந்து ஏதேனும் ஒரு துறை சார்ந்து புதிய புதிய பொருள்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டு வருகிறது. அந்த புதிய புதிய பொருள்கள் உருவாக்கிட்டே வந்தாலும் அதுக்கு பேர் நம்ம தான் வச்சாகணும். நம்மளுடைய மொழியில் அந்த பெயர் இருந்தால்தானே மற்றவங்க எல்லாத்துக்கும் புரியும். அப்படி இருக்கும் பொழுது அந்த பொருள்களுக்கு புதிதாக தோன்றக்கூடிய ஒரு பொருளுக்கு பெயர் வைக்கிறது தான் கலைச்சொல்லாக்கம். நல்லா தெரிஞ்சுக்கணும், கலைச்சொல்லாக்கம்ங்கிறது வேற, மொழிபெயர்ப்புங்கிறது வேற. இப்போ ஆங்கில சொல்லுக்கு நிகராக தமிழ் சொல்ல கொண்டு வர்றது மொழிபெயர்ப்பு. இது அப்படி அல்ல. இது என்னன்னா அந்த பொருளுடைய தன்மையை பொறுத்து நம்மளே அதுக்கு நம்ம மொழியில நம்மளுடைய விளக்கத்தில் பேர் வைக்கிறதா கலைச்சொல்லாக்கம். எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மருத்துவமனை இருக்குது, கிளினிக் ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறோம், அதுக்கு மருத்துவமனை அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. ஏதாவது ஒரு தொடர்பு வருதான்னு பாருங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கும் நம்ம இந்த வார்த்தையான மருத்துவமனைக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? கிடையாது. ஆனாலும் எதுக்காக அப்படி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொழியில நேராக அதுக்கு நேரான ஒரு பெயரை கொண்டு வர்றோம். அதாவது மருந்து கொடுத்து குணப்படுத்தக்கூடிய இடம்ங்கிறனால மருத்துவமனை, அதுதான் மருத்துவமனை. அதே மாதிரி இப்போ கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா இந்த கைபேசியில் விதவிதமாக வர ஆரம்பிச்சது. எப்படின்னா ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னாங்க. உடனே அதுக்கு என்ன பெயர் வைக்கிற நம்ம? திறன் பேசி அப்படின்னு வச்சோம். திறன் பேசி, அதாவது திறன், திறன் எல்லா திறனும் இருக்கக்கூடிய ஒரு பேசி, பேசக்கூடியது. அப்போ திடீர்னு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா டச் ஸ்கிரீன்னாங்க. உடனே அதுக்கும் தமிழ் மொழியில் எப்படி பேர் வைக்கிறாங்க? தொடுதிரை பேசி, தொடுதிரை பேசி அப்படின்னு நம்ம பேர் வைக்கிறோம். இப்படி நேரடியாக மொழிபெயர்ப்பு இல்லாமல் அந்த பொருளுடைய தன்மையை பொறுத்து அவர்கள் கண்டுபிடிக்கக்கூடிய எந்த துறையில் ஒரு பொருள் கண்டுபிடிச்சாலும் அந்த பொருளுடைய தன்மை என்னன்னு கண்டுபிடிச்சு அதற்கு தமிழில் அழகாக பெயர் வைப்பதற்கு பேர் தான் கலைச்சொல்லாக்கம். இது 11ஆம் வகுப்பு புத்தகத்தில் வரக்கூடிய முக்கிய வினா. அதை நல்லா தேர்ந்தெடுத்து சில சொற்கள் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன சொற்கள்னு பார்த்து அதுக்கான மொழியாக்கம் என்னங்கிறதையும் அதனுடைய கலைச்சொற்கள் என்னங்கிறதையும் தேர்ந்தெடுத்து படிச்சீங்கன்னா எளிமையாக மதிப்பெண் பெறலாம். நன்றி, வணக்கம்.